உங்கள் தாய் தகப்பன் விஷயத்தில் நீங்கள் அழகாக நடந்து கொள்ளுங்கள் இல்லை என்றால் மருமைகள் நீங்கள் நிறைய இழக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்கிறான் இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு மனிதன் நிறைய படிச்சிட்டான் நிறைய முன்னேறி இருக்கிறான் ஆனால் மனிதனுக்கு தெரியாத முக்கிய அதாவது மனிதன் செய்யாத ஒரு விஷயம் என்னென்னா பெத்தெடுத்த தாய் தகப்பர்கள் அவர்களோடு எப்படி நடக்கணும் என்பதில் மிக பெரும் வீழ்ச்சியை மனிதன் கண்டிருக்கிறான் அல்லாவுடைய நல்லடியார்களே நாமெல்லாம் இன்றைக்கு குழந்தைகளை பெற்றெடுத்த உடனே அவங்களை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்ப்பதற்கு அட்வைஸ்கள் எடுத்துட்டு குழந்தைகளுடைய படிப்பு அவங்க வாழ்க்கைக்காக நிறைய நம்ம செலவழிக்கிறோம் ஆனால் ஒரு அடிப்படையை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படித்த ஒரு கல்விமான் தன்னுடைய பிள்ளையை நல்லா வளர்த்தெடுப்பார் என்று அவரால் எங்கேயும் எழுதி சைன் வைத்து தர முடியாது அல்லாவுடைய நாட்டம் அல்லாவுடைய அன்பு அல்லாவுடைய பறக்கத்தில் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது ஒரு பிள்ளையை பெத்தெடுத்து நல்லபடியாக வளர்த்ததுக்கு பிறகும் எல்லா எந்த குறையும் இல்லாமல் வளர்த்ததுக்கு பிறகும் பெத்தெடுத்த தாய் தகப்பனுக்கு துரோகம் செய்கிற பிள்ளைகளை நாங்கள் பார்க்குறோம் இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எழுவத்தி மூணு வயசு வாப்பா அவரை கொண்டு போய் ஆறு மாசமாக நாய் கூட்டலை அடைச்சிட்டா ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை கூட இல்லை மூன்று நாய்க்குட்டிகளை வீட்டில் உலாவட வச்சிருக்கிறார் பிடிச்சு கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிற எங்கள் வாப்பாவை ஏன் ஆறு மாசமா நாய்க்குட்டில் வச்சேன் தெரியுமா அவர் ஆங்காங்கே சிறுநீர் கழிக்கிறார் வீடு அசுத்தமாகுது அதனால ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை பத்திரிக்கையில் அந்த போட்டோ எடுத்து போட்டு காட்டிருந்தாங்க ஆறு மாத காலமாக ஒரு பெண் பிள்ளை ஒரு பெண் தன்னுடைய தகப்பனை நாய்க்கூட்டில் போட்டு வச்சிருக்கிறாங்க